ஏன்னா english வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கிற ஒரு லாங்குவேஜ். vowel sounds தானே, A E I O U B C D E F G H இதெல்லாம் நான் கத்திருக்கேனே ஏற்கனவே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுதான் கிடையாது. நாம ஸ்கூல்ல படிச்ச அந்த சவுண்ட்ஸை வச்சு நம்ம எக்ஸாக்டா read பண்ணோம்னா அந்த எக்ஸாக்டான ஓசை கிடைக்காதுங்க. இது நம்ம நோட் பண்ணிருக்கவே மாட்டோம் read பண்றப்போ. இனிமே நீங்க நோட் பண்ணி பாருங்களேன், எந்த வார்த்தையை நீங்க read பண்ணாலும் ஒவ்வொரு வார்த்தையும் வேற வேற மாதிரி அந்த அந்த வார்த்தையில இருக்கிற எழுத்துக்கள் ஒலிக்கும். அதை நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் ஷார்ட்டா சொல்றேன், இந்த vowels மட்டும் வச்சு நான் சொல்றேன். A E I O U அப்படின்னு நம்ம ஸ்கூல்ல படிச்சோமா? இந்த ஏக்கு ஆக்சுவலா ஏ சவுண்டே கிடையாதுங்க, அதுக்குரிய சவுண்ட் வந்து ஆ. இந்த ஈக்கு இ சவுண்ட் கிடையாது, அதுக்குரிய சவுண்டு ஏ. இந்த ஐக்கு ஐ சவுண்டு கிடையாது, அதுக்குரிய சவுண்டு இ. இந்த ஓக்கு ஓ இல்ல, அதுக்குரிய சவுண்டு ஆ. இந்த கடைசியா இருக்கிற யூக்கு வந்து you sound கிடையாது, அதுக்குரிய சவுண்டு அ. இப்ப நான் சொன்ன இந்த sounds எல்லாம் ஷார்ட் sounds, ஷார்ட் vowel sounds சொல்லுவோம். அப்ப இந்த ஏஏ ஐஓயூன்னு எதுக்கு சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ஸ்ல அப்படின்னாக்கா, அது வந்து லாங் vowel sounds ன்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்களா, ஒரு சின்ன எடுத்துக்காட்டுல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்தீங்களா? இப்ப இந்த vowels தான் எல்லா consonants ஓட போய் இணைய போகுது. அப்போ எல்லா சவுண்ட்ஸுமே டிஃப்ரெண்டா இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு நிச்சயமா phonics முக்கியத்துவம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.